வணக்கம்னே, இது Namma Ooru Perumai YouTube channel. நான் உங்க மதுரை சபரி. போன வீடியோவில் வேட்டைக்கு வந்த சாமி ஊர்காவலுக்கு நின்ன மஞ்சமலையாண்டி கதையை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த கதையோட தொடர்ச்சியா மஞ்சமலையாண்டி அருளால அடங்காத குதிரையை அடக்கி எல்லை அளந்ததையும், அப்படி அளந்த எல்லைக்குள்ள மஞ்சமலையாண்டி காவல் எப்படி இருக்கும்ன்றதை பத்தி பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கூத்தியார் குண்ட விட்டு வேட்டைக்கு வந்த சாமி ஐயனார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு காவலுக்கு நின்னாச்சு. ஊருல இருந்த பஞ்சமெல்லாம் போயாச்சு. இப்போ காலம் உருண்டு ஓடுது. பாளைய முறையெல்லாம் முடிவுக்கு வருது. அதிகாரம் அத்தனையும் ஆங்கிலேயர் வசம் போகுது. ஒவ்வொரு பாளையத்திலையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே வர்றாங்க. வரி வசூல் நிர்ணயம் பண்றதுல பல இடங்கள்ல முரண்பாடும் ஒரு சில இடங்கள்ல உடன்பாடும் நடந்துகிட்டே வருது. அது மாதிரி ஒரு நாள் ஆங்கிலேய உயர் அதிகாரி மதுரை மாகாண கலெக்டர் காமைய நாயக்கர் ஜமீனுக்கு பேச்சுவார்த்தைக்காக வர்றாரு. அப்படி வளையப்பட்டி எல்லைக்குள்ள வரும்போது அந்த அதிகாரி கூட வந்த வேலையாள் ஒருத்தர், துரை, இதுக்கு மேல ஊர் வந்துடும், ஊருக்குள்ள குதிரையில சவாரி பண்ணி போக கூடாது, குதிரையை விட்டு இறங்கி குதிரையை நடத்தி தான் நம்ம கூட்டிட்டு போகணும்னு அந்த வேலையாள் சொல்றாரு. அதுக்கு அந்த அதிகாரி, ஏன் இது இந்த ஊர் ஜமீன் போட்ட கட்டளையான்னு கேக்குறாரு. ஐயோ இல்ல துரை, இந்த கட்டளை ஜமீன்லாம் போடல. அப்புறம் இந்த கட்டளையை யார் போட்டது? அதுக்கு என்ன காரணம்னா துரை, இந்த ஊரை காமைய நாயக்கர் ஆட்சி பண்ணாலும் இந்த மண்ணை காவல் காக்கிற காவல் தெய்வம் மஞ்சமலையாண்டி. அந்த சாமியோட குதிரைய கால் உடைஞ்சுதான் நிக்குதான். அதனால சாமியே குதிரை ஏறாதப்ப யாரும் குதிரை ஏறக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இந்த ஊர் ஜமீன் கூட ஊர் எல்லையை தாண்டி போற வரைக்கும் குதிரை ஏற மாட்டாராம். குதிரையை நடத்தியே கூட்டிட்டு போய் ஊர் எல்லையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் குதிரை ஏறுவாராம். இது அந்த சாமி மேல இவங்க வச்சிருக்க பக்தியா இல்ல பயமான்லாம் தெரியல. ஆனா எல்லாருமே கடைபிடிக்கிறாங்க. அதை மீறியும் குதிரை ஏறி தாட்டியம் பண்ணவன்லாம் அதுக்கான தண்டனையை வாங்கியிருக்கானா. யாரு இந்த ஜமீன் தண்டிக்கிறாரா? அட ஏன் துரை, மனுஷன் தண்டிச்சாதான் பரவாயில்லையே, பலத்தை காட்டி தப்பிச்சிடலாம். இந்த சாமியே தண்டிக்குதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி சம்பவம் ஒன்னு ரெண்டு நடந்ததாவும் சொல்றாங்க. அதனாலதான் துரை சொல்றேன், உங்களுக்கு ஏன் வம்பு, நீங்களும் இறங்கியே வாங்க, ஊருக்குள்ள போவோம் அப்படின்னு அந்த வேலையாள் சொல்றான். அதுக்கு அந்த அதிகாரி எந்த கோபமும் படாம குதிரையை விட்டு கீழே இறங்கி அந்த வேலையாள் சொன்னது மாதிரியே குதிரையை நடத்தியே கூட்டிக்கிட்டு வர்றாரு. வந்து காமைய நாயக்கர் அரண்மனையை சேர்றாரு. மலையை ஒட்டி இருக்க சின்ன கிராமத்தையும் அந்த மக்கள் இப்படி ஒரு நம்பிக்கையோட வாழ்றத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இப்ப காமைய நாயக்கரும் வந்தாச்சு. அவர்கிட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு அதிகப்படியான வரி நிர்ணயத்தை எடுத்து வைக்கிறார் அதிகாரி. அதுக்கு காமைய நாயக்கர் எந்த விதத்திலையும் உடன்படவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அதிகாரி சொல்ற வரி தொகை இங்க கிடைக்கிற விளைச்சல்ல அப்படியே பாதியை தூக்கி கொடுக்கிற மாதிரி இருக்கு. அதனால எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணிக்க முடியாதுன்ற தோணிலேயே காமைய நாயக்கர் பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த அதிகாரியோட பேச்சு தோணியும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. இந்த அதிகாரிக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, அவர் சவாரி பண்ணி வந்த அந்த குதிரை அவருக்கு மட்டும்தான் அடங்கும். அந்த குதிரையில வேற யாரும் சவாரி பண்ண முடியாது. அதுக்கு அந்த குதிரையும் விடாது. இப்படிப்பட்ட குதிரையை வச்சுக்கிட்டு தான் பல பாளையங்கள்ல இருக்க ஜமீன் கிட்ட சவால் விட்டு அவங்கள தோக்கடிச்சு படிய வச்சிருக்காரு. ஏற்கனவே ஊருக்குள்ள வரும்போதே சவாரி பண்ணக்கூடாதுன்னு இறங்கி நடந்து வர வச்சிருக்காங்க. அதை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு காமைய நாயக்கர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு அந்த அதிகாரி. மிஸ்டர் காமைய நாயக்கர், எங்க அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு நடக்கிறதா உங்க வேலை. இதை செய்ய மாட்டேன் முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. வேணும்னா உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். என்னோட அடங்காத குதிரையை அடக்கி அது மேல ஏறி உங்களால சவாரி பண்ண முடிஞ்சதுன்னா நீங்க சொல்ற விஷயத்தை நான் கேட்கிறேன். அதோட கூடுதலா ஒரு சலுகையும் நான் உங்களுக்கு தரேன். என் குதிரை மேல ஏறி நீங்க எவ்வளவு தூரம் சவாரி பண்ணி போறீங்களோ அந்த மொத்த இடத்தையும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். அந்த இடத்துக்கான வரி வசூல் பண்ற அதிகாரத்தையும் நீங்க பெறலாம். எவ்வளவு வரி கொடுக்க முடியும்ன்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். ஒருவேளை நீங்க இந்த சவால்ல தோத்து போயிட்டாலோ இல்ல இந்த சவாலை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னாலோ அந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீங்க ஜமீனும் கிடையாது. இந்த மொத்த ஊரும் எங்க அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துரும். நீங்க சாதாரண மக்களா தான் வாழ வேண்டியது இருக்கும். அதனால நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்கன்னு அந்த அதிகாரி சொல்றாரு. அதை கேட்டுட்டு காமைய நாயக்கர் குழப்பத்தோட உச்சிக்கே போறாரு. தன்னை சுத்தி இருக்கிற உலகத்தையே மறந்து தனக்குள்ள பேச ஆரம்பிக்கிறாரு. மக்களோட மக்களா வாழ்றதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரம் கையை விட்டு போனா கூட நமக்கு கவலை இல்லை. ஆனா இந்த அதிகாரம் இல்லைன்னா இந்த அரசாங்கத்தை எதிர்த்து யாரால கேள்வி கேட்க முடியும்? ஒருவேளை எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா இந்த அரசாங்கம் அத்து மீறி போயிடுச்சுன்னா இத்தனை நாள் நம்மளை நம்பி இருந்த இந்த சனம் ரொம்ப கஷ்டப்படுமே. பேசாம சவாலை ஏத்துக்கிடுவோம். எப்படியாவது அந்த குதிரையை அடக்கி அது மேல ஏறி உட்காந்துருவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லையை மட்டும் சுத்தி வருவோம். நமக்கான உரிமையை கேட்கிற அதிகாரம் கிடைச்சா கூட போதும். எல்லையை தாண்டி எல்லையும் அளக்க வேணாம். அந்த எல்லைக்குள்ள போய் நம்ம வரி வசூலும் பண்ண வேண்டாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் குதிரை மட்டும் நம்ம எல்லைக்குள்ள ஏறிடவே கூடாது. நம்ம சாமியே உடஞ்ச கால் குதிரையோட உட்காந்துருக்கு. அதுக்கு மரியாதை கொடுக்கத்தான் நம்மளே எல்லை தாண்டி போய் குதிரை ஏறிக்கிட்டு இருக்கோம். இதை மட்டும் நம்ம கேட்டு பார்ப்போம்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டே காமைய நாயக்கர் அதிகாரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாருங்க துரை, நான் உங்க சவாலை ஏத்துக்கிறேன். நான் ஜெயிச்சா நீங்க சொன்ன மாதிரி அதிகாரத்தை என்கிட்ட கொடுக்கணும். நான் தோத்து போயிட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு போறேன். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, என் ஊர் எல்லை தாண்டி மட்டும் உங்க குதிரையை கொண்டு வாங்க. உங்க குதிரையை அடக்கி சவாரி பண்ணி என் எல்லை முழுக்க சுத்தி வர்றேன்னு காமைய நாயக்கர் சொல்றாரு. காமைய நாயக்கர் இப்படி ஒரு சவாலுக்கு கூப்பிட்டதே இந்த எல்லைக்குள்ள இவங்க குதிரை ஏற மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சுதான். அப்படி இருக்கும்போது எல்லைக்கு வெளியே போட்டியை வச்சுக்கலாம்னு சொன்னா அந்த அதிகாரி ஒத்துப்பானா? அது எப்படி மிஸ்டர் காமைய நாயக்கர்? சவால் என்னவோ குதிரையை அடக்கி சவாரி பண்றது மட்டும்தான். ஆனா சவாலை நீங்க ஏத்துக்கிறது உங்க ஜமீனோட அதிகாரத்தை காப்பாத்துறதுக்கு தான். அப்படி இருக்கும்போது எல்லையை தாண்டி எப்படி வச்சுக்க முடியும்? உங்க ஜமீனுக்குள்ளதான் நீங்க குதிரையை அடக்கி ஆகணும், அதுவும் இந்த இடத்துல தான் நீங்க அடக்கணும்னு அந்த அதிகாரி சொல்றாரு. அதை கேட்டுட்டு காமைய நாயக்கருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ஒரு நாள் அவகாசம் மட்டும் கேட்டு வாங்குறாரு. அதுக்கு அந்த அதிகாரியும் ஒத்துக்கிட்டு நாளைக்கு இதே இடத்துல சந்திக்கலாம், சவாலுக்கு தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ இந்த சவால்ல ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றதை விட அதிகாரம் கிடைக்குது இல்ல கையை விட்டு போகுது இதெல்லாம் தாண்டி குதிரை மேல சவாரி பண்ணணும், அதுவும் இந்த எல்லைக்குள்ள குதிரை ஏறணும். அப்படி இந்த மண்ணுல குதிரை ஏறதா இருந்தா அதை யாரு முடிவு பண்ணணும், அதுக்கு யாரு வழிவிடணும்? இந்த எல்லை மண்ணை காவ காக்கிற மஞ்சமலையான் தான் இதுக்கு வழியும் கொடுக்கணும், உத்தரவும் கொடுக்கணும். இப்போ காமைய நாயக்கர் எப்பவும் போல இந்த பிரச்சனைக்கும் தீர்வை கேட்டு மஞ்சமலையான் கோவிலுக்கே ஓடுறாரு. ஐயா சாமி, இந்த ஊர் எல்லைக்குள்ள ஓன் குதிரை காலு உடைஞ்சு நிக்குதுன்னா நாங்க எல்லாம் எல்லை தாண்டி குதிரை ஏறி போறோம். அதை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட அந்த கலெக்டர் என்ன சவாலுக்கு கூப்பிடுறான். அவனுக்கு சரியான பாடத்தை நீ தான் கத்து கொடுக்கணும், அதை நீயே பாத்துக்க. எனக்கு வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஊரு சனத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொடுத்துட்டு கஷ்டப்படட்டும்னு விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்ல. அதனால உன் எல்லைக்குள்ள அந்த குதிரையை அடக்கி ஏறி சவாரி பண்ண மட்டும் எனக்கு அனுமதி கொடு. எல்லையை தாண்டி எல்லையை பிடிக்கிற ஆசை எனக்கு கிடையாது. நம்ம எல்லையை காத்துக்கிட்டாலே போதும். அதுக்கு நீ தான் அருள் கொடுத்து துணையா நிக்கணும்டா மஞ்சமலை ஆண்டின்னு காமைய நாயக்கர் மஞ்சமலை ஆண்டி கிட்ட வேண்டி நிக்கிறாரு. அதுக்கு மஞ்சமலை ஆண்டியும் சரி நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா போன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இப்ப காமைய நாயக்கர் எந்தவித சஞ்சலமோ சலனமோ இல்லாம பாரத்தை இறக்கி வச்ச நிம்மதியோட அவன் பார்த்துப்பான்ற நம்பிக்கையோட அரண்மனை திரும்பி வராரு. எப்பவும் போல அடுத்த நாள் பொழுது பிறக்குது. நேரம் கொஞ்சம் வேகமாவே நகருது. அரண்மனையை சுத்தி ஊரு சனம் ஒன்னா ரெண்டா கூடிக்கிட்டே இருக்கு. நேத்து மாதிரியே இன்னைக்கும் அந்த கலெக்டர் குதிரையை நடத்தியே கூட்டிட்டு வர்றாரு. அதோட ஊர் எல்லையில கொஞ்சம் பேரை குதிரையோட நிப்பாட்டி வச்சிருக்காரு. என்ன மிஸ்டர் நாயக்கர், ஒரு நாள் முழுக்க நேரம் எடுத்து நல்லா யோசிச்சிருப்பீங்க, சவாலை ஏத்துக்கிறீங்களா, போட்டியை ஆரம்பிக்கலாமான்னு அந்த கலெக்டர் கேக்குறாரு. அதுக்கு காமைய நாயக்கர் மௌனமா தலையை மட்டும் அசைக்கிறார். இப்போ குதிரையோட கடிவாளத்தையும் லாயத்தையும் கலட்டிட்டு வெறும் குதிரையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் கலட்டினதுக்கு பிறகு இந்த குதிரை ஒரு இடத்துல நிக்காம அங்கேயும் இங்கேயும் தவிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல யாரு போனாலும் முன்னங்காலையும் பின்னங்காலையும் தூக்கி உதைக்கி வருது. அதை பார்த்ததுமே காமைய நாயக்கருக்கு அடி மனசுல கொஞ்சமா பயம் வருது. பயத்தை மறைச்சுக்கிட்டு மஞ்சமலையாண்டி மேல பாரத்தை போட்டு இடது கைய குதிரையோட முகத்துக்கு நேரா கொண்டு போறாரு. ஆர்ப்பாட்டம் பண்ண குதிரை முகத்தை கொடுத்துட்டு அமைதியா நிக்குது. இடது கையால தடவி கொடுத்துட்டு வலது கையில குதிரையோட பிடரி முடிய பிடிச்சு இடது கால மண்ணுல மிதிச்சு வலது கால காத்துல சுழட்டி குதிரைக்கு மேல ஏறி உட்கார்றாரு. முன்னங்கால் ரெண்டையும் கலெக்டர் தலைக்கு மேல தூக்கி கனச்சபடி குதிரை அரண்மனை வாசலை தாண்டி வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை ஓடுது. ஊர் எல்லையில நிப்பாட்டி வச்ச வீரன் குதிரை ஏறி காமைய நாயக்கர் ஓட்டி போன கலெக்டர் குதிரையை விரட்டி போக மின்னல் வேகத்துல பாஞ்ச குதிரை மதுரை யானைக்கல் வரைக்கும் போய் காமைய நாயக்கர் அரண்மனைக்கு வந்து நிக்குது. குதிரைக்கு மேல உட்கார்ந்து இருக்க காமைய நாயக்கரை பார்க்கும்போது கலெக்டருக்கு மனசுக்குள்ள இனம் புரியாத ஏதோ ஒண்ணு தோணுது. குதிரையை விட்டு இறங்கின காமைய நாயக்கர், என்ன கலெக்டரே, நீ சொன்ன மாதிரியே என் எல்லைக்குள்ள உன் குதிரையை அடக்கி ஏறிட்டேன். எனக்கு தேவையான இடத்தையும் அளந்துட்டேன். மொத்த ஊரையும் அளந்திருப்பேன். உனக்கு வேலை இல்லாம போயிருமோன்னு விட்டு வச்சேன். நீ சொன்னபடி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாயக்க என்ன சொன்னானோ அதுபடி நீ நடந்துக்க, அதுதான் உனக்கு உன் கூட்டத்துக்கு நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே காமைய நாயக்கர் மயங்கி விழுகிறாரு. மயங்கி விழுந்த காமைய நாயக்கர் முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்புனதுக்கு அப்புறம் குதிரையை புதுசா பாக்குற மாதிரி பாக்குறாரு. பார்த்துட்டு கலெக்டர் கிட்ட சவாலுக்கு நான் தயார்னு சொல்றாரு. காமைய நாயக்கர் இப்படி சொல்றதை கேட்டுட்டு கலெக்டர் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சனமும் வாயடைச்சு நிக்குது. என்னடா இது, எவனுக்கும் அடங்காத குதிரை இவன் கை பட்டதும் பொட்டி பாம்பா அடங்கி மின்னல் வேகத்துல ஜில்லாவில பாதி அளந்துட்டு வருது. இவன் என்னடானா மயங்கி விழுந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் சவாலுக்கு தயார்னு சொல்றான். அப்போ குதிரை இவன் ஏறலன்னா குதிரை ஏறினது யாரு, என் அடங்காத குதிரை எவனுக்கு அடங்குச்சுன்னு கலெக்டர் மனசுக்குள்ள பேசுறத அந்த வேலையாளு முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கிறான். என்ன துரை, என்ன யோசிக்கிறீங்க? நாயக்கர் பேச்சை கேட்டதுமே குழப்பமா இருக்குமே, என் குதிரையை எவன்டா அடக்குனதுன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி பிறக்குமே. அப்படி கேள்வி வரலனா தான் ஆச்சரியம். ஒவ்வொரு பாளையத்திலையும் உங்க குதிரையை வச்சு சவால் விடும் போதெல்லாம் நான் யோசிப்பேன், எப்படா இந்த ஊருக்கு போவோம், துரை இதே மாதிரி சவாலுக்கு கூப்பிடுவாரு, அந்த அதிசயத்தை பார்க்கணும்னே காத்து கிடந்தேன். ஊருக்குள்ள வரும்போது கூட உங்களை சவாரி பண்ண விடாம நடக்க வச்சு கூட்டிட்டு வந்தது கூட இதுக்காகத்தான். நீங்க குதிரை ஏறி வந்திருந்தீங்கன்னா ஊருக்குள்ள வரும்போதோ இல்ல எல்லையை தாண்டி போகும்போதோ உங்களுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருக்கும். இந்த அதிசயம் நடக்காமலே போயிருக்கும். அதை பார்க்கிற குடுப்பனை எனக்கு இல்லாமலே போயிருக்கும். எல்லாம் தெரிஞ்சும் சவால் விடும்போது ஏன்டா தடுக்காம இருந்தேன்னு கேக்குறீங்களா? சவாரி பண்ண விடாம தடுக்க தெரிஞ்ச எனக்கு சவால் விடும்போது குறுக்க புகுந்து தடுத்திருக்க முடியும். மஞ்சமலையா அதிசயத்தை வெறும் வாய் வழியை சொல்லி கேட்ட எனக்கு கண்ணால பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதனாலதான் தடுக்கல. இப்ப பாருங்க, சும்மா குதிரை மேல கம்பீரமா உட்கார்ந்து இருந்த சாமியை பார்க்கும்போது கண்ணு நிறைஞ்சு போச்சு. உங்ககிட்ட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் என் உடம்பு அப்படியே சிலுத்து போச்சு. உங்க அதிகார போதையை இறக்க ஒருத்தன் இருக்கான்னு தெரியணும்ல. பட்டா தானே புத்தி வரும், பட்ட அனுபவம் தானே புது பாடத்தை கொடுக்கும். இனி எந்த அதிகாரியும் இந்த எல்லைக்குள்ள உங்களை மாதிரி தாட்டியம் பண்ண மாட்டான்ல. அதுக்காகவே காத்திருந்தேன். நான் கேள்விப்பட்ட மாதிரியே அவனை நேர்ல பார்த்துட்டேன். இது போதும் துரை, நீங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு வாங்க, பொழுது இறங்குறதுக்குள்ள உங்க பங்களாவுக்கு போவோம். அந்த வேலையால் இப்படி நக்கலா பேசினாலும் அதுக்கு எந்தவித கோபமும் படக்கூடிய சூழ்நிலையில இந்த கலெக்டர் இல்ல. வாயை திறந்து ஒத்த வார்த்தை கூட பேச முடியாத அளவுக்கு வாயடைச்சு போய் நிக்கிறாரு. அதை விட காமைய நாயக்கர் இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. என்னடா இது, நம்ம சவாலுக்கு தயார்னு சொல்றோம், ஆளுக்கால் மூஞ்சிய மூஞ்சிய பாத்துக்கிறாங்க, கூடி கூடி பேசிக்கிறாங்க, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. துரை, நான் சவாலுக்கு தயார்னு சொல்றேன், நீங்க எதுவுமே பதில் பேசாம உங்களுக்குள்ளேயே கூடி கூடி பேசிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்றது? எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்கன்னு காமைய நாயக்கர் கலெக்டர் கிட்ட கேக்குறாரு. மிஸ்டர் நாயக்கர், இங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு உண்மையாவே எதுவும் தெரியலையா? இல்ல இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் இந்த போட்டிக்கே ஒத்துக்கிட்டீங்களா? நானும் எத்தனையோ பாளையத்துக்கு போயிருக்கேன். எங்க அதிகாரத்தை எதிர்த்து பட திரட்டி சண்டை போட்டவனையும் பார்த்திருக்கேன், ஆள் பலமே இல்லாம அடிபணிஞ்சவனையும் பார்த்திருக்கேன். அதையெல்லாம் பார்த்ததால என்னவோ உங்க ஊரை நான் ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டேன்.
ஆள்பலமே இல்லாத இந்த ஊரை சண்டைக்கு கூப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு நினைச்சுதான் உடஞ்ச கால் குதிரையோட சாமி நிக்குதுன்னு நீங்க குதிரை ஏறாத முட்டாள்தனத்தை பயன்படுத்தி என் குதிரை மேல இருந்த நம்பிக்கையை வச்சுதான் நான் சவால் விட்டேன். ஆனா சாமானியனுக்கு விட்ட சவாலை சாமி ஏத்துக்கிட்டு வந்து குதிரை ஏறும்னு சத்தியமா நினைச்சு பார்க்கல. உங்க எல்லையை காப்பாத்த ஆள்பலமோ படைபலமோ தேவையில்லை, உங்க சாமியே போதும். நான் இல்ல, என்ன மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் உங்க மக்களையும் உங்க மண்ணையும் உங்க சாமியை தாண்டி எவன் அதிகாரம் பண்ண முடியாது. அதனால நான் சவால் விட்ட மாதிரியே உங்க எல்லை மட்டும் இல்லாம உங்க சாமி அளந்து வந்த யானைக்கல் வரைக்கும் அத்தனை அதிகாரத்தையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். உங்களையும் உங்க மக்களையும் உங்க சாமியை அதிகாரம் பண்ணட்டும். அதுக்கு மேலிடத்துல பேசிட்டு ஒப்பந்தத்தை தயார் செஞ்சுட்டு கூடிய சீக்கிரம் வர்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கலெக்டர் கிளம்புறாரு. இப்பதான் காமைய நாயக்கருக்கு சவாலை எல்லாம் சாமியே பாத்துக்கிருச்சுன்னும் எல்லை தாண்டி அது தேவ எல்லை வரைக்கும் அளந்திருக்குன்னு தெரிய வருது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மேல உள்ள நம்பிக்கையும் பக்தியும் பல மடங்கு கூடுது. அன்னையில இருந்து மஞ்சமலையாண்டி காவல் யானைக்கல் வரைக்கும் ஓடுது. இப்போ எல்லை கூடி போச்சு, சனமும் பெருத்து போச்சு, காவக்காரனா இவன் வேலை முன்ன விட அதிகமாச்சு. ஒரு நாளைக்கு ஒரு சம்பவமும் நொடிக்கு ஒரு அதிசயமும் இவன் பண்ண எல்லை மக்கள் வார்த்தை வழியே எல்லை தாண்டி இவன் புகழ் பறக்குது. இவன் எல்லைக்குள்ள காவல் கொஞ்சம் முரட்டுத்தனமா தான் இருக்குது. அந்த காவல் எப்படி இருக்குதுன்னா, இவன் எல்லைக்குள்ள நல்லதை மறந்து கெட்டது பண்ணிட்டா காலை வரட்டும்னு கணக்குல வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்க சாமி இல்லை இவன். இவங்கிட்ட தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம் போற போக்குல சின்னதா தட்டி விட்டு போயிருவான். காலம் பூரா கை கால் ஒச்சத்தோட தான் தெரியணும். சமரசமும் சமாதானமும் இல்லாத ஆளு தப்ப உணர்ந்து தன்னை இழந்து சரணாகதி ஆனாலும் சட்டுன்னு மறந்து மன்னிச்சிடவும் மாட்டான், தப்புன்னு தெரிஞ்சா தண்டிக்காமலும் விட மாட்டான். இவன் அநியாய நியாயத்தை தாங்க முடியாத ஜமீன் என்ன பண்றாருன்னா, எல்லைக்குள்ள எந்த மக்கள் என்ன பண்ணாலும் தட்டி விட்டு கட்டி போடாம மன்னிச்சு விட்டுரு சாமின்னு சொல்றாரு. இவங்க செய்யற அநியாயமும் அட்டகாசமும் உனக்கு தாங்க முடியாம போச்சுன்னா மக்களை விட்டுட்டு மலையை கட்டிக்கன்னு காமைய நாயக்கர் பால் அடிச்சு சத்தியம் வாங்கிக்கிறாரு. இப்ப காமைய நாயக்கர் வாங்கின சத்தியம் எப்படி வேலை பார்க்குதுன்னா, எல்லையை சுத்தி எல்லா பக்கமும் வானத்தை கிழிச்சுக்கிட்டு மழை கொட்டினாலும் இங்க மட்டும் வாசலை மட்டும் தெளிச்சுட்டு போயிடும். அதுக்காக பஞ்சம் பட்டினின்னு எங்களை கைவிட்டதும் இல்ல, பாவப்பட்ட சனங்களை கஞ்சிக்கு இல்லாம சுத்த விட்டதும் இல்ல. பேருக்கு ஆண்டினாலும் எங்க ஊருக்கு அவன் ராசாதான், கோவத்து சாமினாலும் எங்க குழங்காக்கும் சாமி தான். இவன் எல்லை விட்டு எல்லை தாண்டி எந்த திசை போனாலும் காவலுக்கு கூட வருவான். நம்ம எண்ணத்துல நினைச்சா போதும் ஆண்டியவன் அத்தனையும் தீர்த்து தருவான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. வீடியோ பார்த்ததோட மட்டும் இல்லாம உங்க கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்க கருத்துக்கள் தான் எங்களை மேம்படுத்தும், மெருகேற்றும். நன்றி, வணக்கம்.